திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகராம். நெஞ்சக்கன கல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவின் சாடும் தனியானைச் சகோதரனே. மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்த ஆடி மாத சிறப்பில் நம்ம அன்னையை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அன்னபூர்ணேஸ்வரி, மாதா அகிலாண்டேஸ்வரி, இப்படி ஆயிரம் கண்ணுடையாள், ஆயிரம் நாமங்கள் கொண்டவள், நம்மளுடைய நெஞ்சிலெல்லாம் நீங்காத இடம் பெற்றவள். அவள் இல்லைன்னா நம்மளுக்கு எழுந்து நடக்கக்கூடிய சக்தி கிடையாது. நம்ம உடம்புல ஓடுறது அவளுடைய நிறம்தான். சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு சிங்க வாகனம் ஏறி வருபவளே துர்க்கை அம்மா அப்படின்னு சொல்லி நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் நிறம் சிவப்பு. அந்த அன்னையை வழிபாடு பண்ணி அனைவரும் செல்வ செழிப்பையும் ஆயுள் ஆரோக்கியம் தனபலம் தானிய பலம் சகல ஐஸ்வர்ய பலத்தையும் சர்வ மங்கள மாங்கல்ய பலத்தையும் அடையணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்குவோம். இந்த ஆடி மாதத்தில் வேண்ட வேண்ட நல்ல வலிமை ஜாஸ்தி. அதனால தான் அம்மன் வழிபாடை ஆடி மாதத்தில் வச்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் வேண்டி வழிபாடு பண்ணி பாடுவோம், படிப்போம். வாங்க. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பதிவு இல்லை. ஏன்னா இதில் இருக்கிற குறையெல்லாம் வந்து சொல்லாதீங்க. இது எங்களை மாதிரி தெரியாதவங்களும் பார்த்து பயனடையணும்னு போடுற பதிவு. இதை நல்ல ஆதரவு பண்ணி அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம்.
இன்னைக்கு நான் பாட போகிற பாட்டு நாங்கள் வழிபாடு பண்ணும்போது எங்கள் புக்கில் இருந்தது. இப்போ வழிபாடு பண்ணுறவங்க அந்த புக்கில் அந்த பாடலை போடலை போல இருக்குது. இப்போ இருந்தாலும் நான் பாடுறேன், தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. என்னுடைய மனப்பாட பகுதியில் இருக்கிறத நான் பாடுறேன். தவறு இந்த பாடல் தெரிஞ்சவங்க இது தவறாக இருந்ததுன்னா குறை எதுவும் பார்க்காதீங்க. இது நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி விடாமல் பாடின பாடல், அதுக்கப்புறம் பாடுறதில்லை. ஆகையினால இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு. இதை பாடினேன்னா எங்கள் ஆத்தா அப்படியே சும்மா ஜோலி ஜோலி ஜோலின்னு ஜொலிப்பா அந்த கற்பூர ஆரத்தியில். அப்படி ஒரு இந்த பாட்டை பாடும்போது அப்படியே கண்ணு கலங்கும். அந்த கண்ணீரில் அப்படியே சும்மா எங்கள் ஆத்தா அப்படி இருப்பாள். அந்த துர்க்கை அம்மன் வழிபாட்டில் அந்த கடைசி நேரத்தில் நாங்கள் பாடுவோம். அந்த கற்பூர ஆரத்தி பண்ணி முடித்த உடனே இந்த பாட்டை பாடுவோம். அந்த பாட்டிலேயே அந்த ஆரத்தியும் கடைசி வரைக்கும் அந்த ஆரத்தியை பண்ணிக்கிட்டு இருப்பார். இப்போ நான் பாடுறேன் பாருங்க. திங்களின் ஜோதினி தினகரன் ஜோதினி அங்கியில் ஜோதினி அனைத்திடும் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வரி ஜோதினி கங்கிலா ஜோதினி கற்பூர ஜோதினி. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா. முத்தாரம் பூண்டவளே மூன்று யுகம் கொண்டவளே வித்தான உலகினிலே நல்ல முத்தாகானவளே மூப்பில்லாதியம்மா வேப்பிலையின் ஜோதியம்மா ஏட்டில் கலைவாணியம்மா வீட்டில் திரு ஜோதியம்மா. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா. ஒப்பில்லா அணிமுத்தே உஜ்ஜயனி மாகாளி என் தப்பெல்லாம் பொறுத்தருள்வாய் சந்தன மாரியம்மா. புது வெள்ளம் கொண்டு வர புறப்பட்டாய் மலையேறி பொன்னான திருமகளே புதுமை லட்சுமினி அம்மா.
கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா, உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா. அஷ்டகாளி எட்டு பேரும் அழகான இவ்வூரில் அருளாகி வந்திடுவீர், ஆனந்தம் தந்திடுவீர். இஷ்ட தெய்வம் நீயம்மா, என் கஷ்டங்களை தீரம்மா. இஷ்ட தெய்வம் நீயம்மா, என் கஷ்டங்களை தீரம்மா. உற்ற துணை நீயம்மா, எங்கும் ஒளிமயம் தானம்மா. உற்ற துணை நீயம்மா, எங்கும் ஒளிமயம் தானம்மா. கற்பூர ஜோதியிலே காட்சி தரும் துர்க்கையம்மா, உன் பொற்பாத நிழல் எனக்கு புகலிடமும் துர்க்கையம்மா, புகலிடமும் துர்க்கையம்மா, புகலிடமும் துர்க்கையம்மா. இந்த பாட்டை பாடினோம்னா எங்க அம்மா அப்படி எல்லாருக்கும் பல பலன்னு பூ கொடுப்பா. இதெல்லாம் உண்மை. இப்ப பாருங்க, நான் என்ன ஜோதியில உக்காந்துங்கிற, பூஜையில உக்காந்துன்னுக்கிறேன். அவளுடைய அந்த பாட்டை பாடினா அப்படி கண்ணீர் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். அப்படி ஆத்தாளுடைய தரிசனம் நம்மளுக்கு அப்படி அருளை கொடுக்கும். நீ கேட்டதெல்லாம் கொடுத்துட்டேன் போடி, உன்னுடைய கஷ்டத்தெல்லாம் தீர்த்துட்டேன் போடி அப்படின்னு சொல்ற மாதிரி நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீக்கிறவ இந்த துர்கா. எனக்கு ராகு சரியில்லை, எனக்கு கேது சரியில்லை அப்படின்னு சொல்றவங்க அந்த ராகு தேவனை கண்ட்ரோல் பண்றது துர்கா தான். அந்த ராகு கால நேரத்துல போய் எல்லாம் நமக்கு வாச்சது பூரா ராகு காலங்க தான். ஏன்னா ராகு அந்த துர்கைக்கு தானே போய் நம்ம விளக்கு போடுறோம். ராகு காலத்துல துர்கைக்கு விளக்கு போட்டா நமக்கு வாய்க்கிறவங்கெல்லாம் ராகு காலங்களாக தான் அமையும். அதையும் அவளுடைய கண்ட்ரோல்ல வச்சுக்குவா. இந்த மாதிரியான துன்பம் துயரமெல்லாம் நீ கொடுத்ததே சரியில்லைம்மா, அதை சரிப்படுத்தணும்னாலும் அவகிட்ட தான் போகணும். ஆகையினால அந்த துர்கா தேவியை வேண்டி பணிஞ்சு, வேலை இல்லையா வேலை, குழந்தை வரம் இல்லையா குழந்தை, பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு வரணுமா, வீட்டில் நல்ல சுமூகமான நிலை உருவாகணுமா, கேட்டதெல்லாம் கிடைக்கணுமா, செல்வம் பெருகணுமா, அவளுடைய திருவருளை பெருங்க. அவ என்னன்னைக்கும் நம்மளுக்கு மறுக்காம காக்க ஓடி வருவா. இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல நாளில் ராகு கால பூஜையில் போய் எலுமிச்சம்பழம் தீபம்தான் போடணும்னு நினச்சி போடாதீங்க. நான் ஒரு நாள் கூட, நீங்கள் விட்டால் விடுங்க, கேட்டால் கேளுங்க, நான் எலுமிச்சம்பழம் வாங்கி நான் தான் சொல்லியிருக்கனே, எந்த பரிகாரமும் நான் செய்தது கிடையாது. தெய்வ வழிபாடை தவிர. தெய்வத்தை வழிபாடு இவங்க சொன்னாங்க அப்படின்னு நான் ஒம்பது வாரம் போட்டு வந்தேன், நான் அஞ்சு வாரம் போட்டு வந்தேன் அப்படிலாம் இல்லை. தெய்வத்தை மனமுருகி நம்ம கூப்பிடுற கூப்பிடல. இப்போ நம்ம ஒரு குழந்தை நம்மளை அன்பாக கூப்பிட்டா நம்ம என்ன பண்ண, நம்ம குழந்தை கூப்பிட்ட உடனே நம்ம எப்படி ஓடுறோம், ஐயோ நம்ம குழந்தை கூப்பிடுதேன்னு அந்த ஒரு குரலுக்கு மயங்குறோம். அந்த மாதிரி நம்ம ஆத்தால நம்மளுடைய நம்ம பாடி குரல் எனக்கு அந்த வளமெல்லாம் இல்லை, பரவாயில்ல பாடுங்க, நீங்கள் எப்படி பாடினாலும் அவளுக்கு சங்கீதமாக தான் தெரியும். நான் ஒரு சொற்பொழிவில் கேட்டேன், சோசிமி ஐயா பேசினார். அவர் சொல்லுவார், யாரோ ஒருத்தர் திருவாசகத்தை தப்பு தப்பாக பாடிக்கின்னு இருந்தாராம். ஏன்பா இப்படி தப்பு தப்பாக பாடுற, திருத்தமாக படிப்பா அப்படின்னுட்டு சொன்னாராம். அப்படி சொன்னபோது அவரும் என்ன பண்ணார், திருத்தமாக பாடினாராம். திருத்தமாக பாடின போது அவருக்கு கோபம் வந்துடுச்சான். வாங்க சார், உங்கள் பேச்சு கேட்டு நான் திருத்தமாக பாடினேன், எங்கள் அப்பன் கண்ணிலே தெரியல அப்படின்னாராம். அந்த மாதிரி தப்போ ஒப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. தப்பாக பாடுறோம்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. என் மனசில் என்ன தோணுதோ அதை நான் பாடிக்கிட்டு இருக்கேன். நான் எனக்கு அது அடி இதோ இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, இது முன்னடியா பின்னடியான்றதெல்லாம் எனக்கு மறந்து போச்சு. அதனால் எந்த அடி முன்ன எந்த அடி பின்னன்னு எனக்கு கூகுளில் போட்டாலும் வரல. ஆகையினால என்னுடைய மனப்பாட பகுதியில் எங்கள் அம்மா மனசில் பதிஞ்சு இருக்கிறத எடுத்து கொடுக்கறத பாடிட்டேன். அந்த மாதிரி தப்பு ஒப்புலாம் பார்க்கக்கூடாது. நாம் பண்ணுறது சரணாகதி. ஆத்தா நான் த நான் தான் சொன்னேன் இல்லையா, தவறாக பாடினதுக்கே எங்கள் அப்பா ததாஸ்துன்னுட்டார். ஆகையினால வரியில் தப்பு வரக்கூடாது. நம்ம பாடுறதுல இப்போ நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்கன்றோம், நாதன் தாழ் வாழ்க நமச்சிவாய வாழ்கன்னு நான் மாற்றி பாட்டேன்னு வச்சுக்கோ, அதில் குறையே இல்லை. எப்படி இருந்தாலும் சிவபெருமானை தான் புகழ்கிறோம். இதை நம்ம தவறாக படித்தாதான் தவறு. அந்த மாதிரி அப்போ அவர் தவறாக படித்தவர், நான் தவறாக படிக்கும்போது எங்கள் அப்பன் கண்ணுக்கு தெரிஞ்சார். நான் சரியாக படிக்கிறேன், சரியாக படிக்கணும்ன்ற அந்த எண்ணம் தான் இருக்குதே கண்டி நான் இறைவன் பால் எனக்கு அந்த பற்றுதல் இல்லை, நான் அவரோட ஒன்றி போல அப்படின்னாராம். அந்த மாதிரி படிக்கிறவங்க பாடுறவங்களுக்கெல்லாம் அந்த உணர்ச்சி வராது. அவளை அனுபவிக்கணும். பாடின சாமி கும்பிட்றோன்றது விட அங்கே போனால் அவளை அனுபவிக்கணும். தெய்வத்தை அப்படியே நம்ம பார்த்து, நம்ம இப்போ சொந்தக்காரங்க ஒருத்தவங்க நம்மளுக்கு பிடிச்சமானவங்க வந்துட்டா எப்படி உபசரிக்கிறோம், வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் கட்டி பிடிப்போம். அவங்கள ஐயோ ரொம்ப நாள் ஆச்சே கையை குலுக்குவோம், அப்படிலாம் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இறைவனும். எங்கள் அப்பா அப்படி போன உடனே நான் அந்த சுயநலமே எழுந்துருவேன். அப்படியே என்னமோ எங்கள் அப்பனையே ரொம்ப நாளாக பார்க்காத மாதிரி தினம் போகிறேன், தினம் போய் கும்பிட்டுட்டு வரேன். எங்கள் ஆத்தாள் எங்கள் அப்பனையும் அப்படியே பார்த்த உடனே ஒரு நாள் பிரதோஷ பூஜை நேரத்தில், பிரதோஷ பூஜை ஜனமான ஜனம், அந்த ஆரத்தி காமிச்சு வே திரையை விளக்குன உடனே எங்கள் அப்பாவுக்கு ஆரத்தி காமிச்ச உடனே என்ன பண்ணிட்டேன், காமாட்சிக்கும் சிவபெருமானுக்கும் ஆரத்தி ஆயினுக்குது. நான் வந்து சாமி உக்காந்தேன்னா நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு செல்ல புள்ள, நான் அந்த பூஜையில் சென்டரில் உக்காந்துக்குவேன். எங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவுக்கு நேராக உட்காந்துக்குவேன். எங்கள் அம்மாவையும் பார்க்க முடியும், எங்கள் அப்பாவையும் பார்க்க முடியும். அந்த மாதிரி வழிபாடு பண்ணுவேன். பண்ணின்னு இருக்கும்போது கையில் செல்ஃபோன் வச்சுருந்தேன். அப்போல்லாம் இந்த ஆண்ட்ராய்டெலாம் கிடையாது, கீபேடு வச்சுருந்தேன். என்ன பண்ணேன், க கீழே வச்சுட்டு கும்பிட்டுன்னு இருந்தேன் பாருங்க. இந்த ஃபோனை மறந்துட்டேன். அப்படியே எழுந்து அப்படியே எங்கள் அப்பா கிட்ட அப்படியே போயிட்டேன். போயிட்டு கண்ணார அப்படி அவரை அப்படியே பருகிட்டு வந்து பார்க்குறேன். இங்கே பாரு, யாரோ செல்லு வச்சுட்டு போயிட்டுக்கிறாங்க, கீழே இவ்வளோ பேர் போகிறாங்க, மெரிச்சா என்ன ஆவறது அப்படின்னு நானே சொல்கிறேன். அப்புறம் அங்கே அப்புறம் எனக்கு சொல்லணும், ஐயோ இது நம்ம செல்லாச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிருக்கிறேன். அது வரைக்கும் எங்கள் ஆத்தா பார்த்துங்கிறா, அது யாரும் மெரிக்க விடாமல் நான் பார்த்துங்கிறேன், நீ எறி கையில் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அந்த பூஜையில் ஒன்றி வழிபாடு பண்ணணும். நம்மளுடைய ஐம்புலன்களும் அப்படி போய் அங்கே அப்படி அடங்கி ஒடுங்கி எனக்கு இருக்கிற திமிரு ஆணவம் இதெல்லாம் விட்டுடணும். இந்த ஆணவமெல்லாம் பலிக்காது. நீயா நான் சாமி கும்பிட வந்துக்கிறேன், எனக்கு நேரம் இருந்தால் நீ இதெல்லாம் செய்யின்னா நல்ல நேரம் நேரத்தோடு வச்சு செய்வா. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளுடைய பணிவு அவளிடத்துல, மற்றவங்க கிட்ட பணியணுன்ற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. நம்மளை பெத்தவ, பேணி காக்கிறவ, இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கக்கூடியவ, அவகிட்ட அன்போடையும் அரவணைப்போடையும் பணிவோடையும் போய் கேளுங்க. ஒரு நாளும் நான் கேட்டேன் கிடைக்கலன்றதே கிடையாது. நீங்கள் எப்படி கூட வச்சுக்குங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி கன்னிகான்னு ஒரு பொண்ணு இருக்குதாமே, அந்த பொண்ணு உன்னை சதா கும்பிட்டுன்னு இருக்குதாமே, கேட்டதெல்லாம் கொடுக்குறியாமே, எனக்கு எனக்கு கூட அப்படின்ட்டு கூட கேளுங்க. எங்கள் ஆத்தா என் பேரை சொன்ன உடனே உங்களுக்கும் அருள் பாலிப்பா. ஏன்னா சிபாரிசு லெட்டர் கொடுக்குறேன்னு நினைக்காதீங்க, உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன். அம்மா தாயே, கருணை உள்ளம் கொண்டவளே, அம்மா மாதா.
எல்லோருக்கும் மனம் இறங்கி அவங்களுடைய வேண்டுதலை பூர்த்தி செய்யடி அம்மா. யமன் நெருங்காமல் என் வாழ்வு காக்கின்ற ஏகாம்பரன் தேவியே, எழில் பொழியும் சங்கை நகர் வீற்றிருக்கின்ற எழில் காமாட்சி உமையே, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆணாய் போற்றி, கனகவாய் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, உண்ணாமலை சமேத அண்ணா மலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.